நாளான தாமரை நாளாக தூ நாளான தாமரை நாளாக தூ கவலை ஒன்று புரியவில்லை எனக்கு என்ன விடுமா, நீ சொன்னா ஒன்று புரிய முடியுமா?
ஏ பெண்ணே, ஒரு ஆடவனை பார்த்து கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வருகிறாய். வேண்டாம் பிடிவாதம். என்னால் கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தை தர முடியாது. இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாது?
மாமா ஊ சொல்றியா சொல்றியா மாமா?
இது வல்லவா சூத்து.
தூத்து கணக்கெடுத்து வந்துக்கிறான் சொட்டை.
ஏ பெண்ணே, வேண்டாம் பிடிவாதம். இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
நீங்கள் என்னை கட்டி எடுத்த முத்தத்தினை தருவரை இந்த எடுத்து விட்டு நகரவே மாட்டேங்க.
என்ன ஒரு ஆணவம் உனக்கு? ஆணவக்காரி, முத்தம் வேண்டுமா முத்தம்? எவ்வளவு ஆணவத்தை பார்த்தாயா?
பத்திரமா இருயா தங்கம்.
என்னடி ஆச்சு? ஏய், என்ன செய்கிறாய்
நீங்க இங்க அடிச்ச அடியே இவ்வளவு எதமா இருக்கு, அப்போ அங்க வாடா, எவ்வளவு நேரம் கெஞ்சிருப்பாங்க, வா வாடா, ஏற்கனவே கப்பலாம் வா, வாடா, மயவர மாதிரி வா, ஏற்கனவே கப்பலாம் வா.
அப்படின்னா? எங்க? ஏய், எங்க ஏறி? ஏய், என்ன சொல்ற?
ஏன் 2024 காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாட்டித்தான்.
எப்படி?
எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்க ஆம்பளைங்க தான் ரேப் பண்ணுவீங்களா?
அதனால
நாங்க பொம்பளைங்க இறங்கி ஆம்பளைங்க ரேப் பண்றதுக்கு வா.
எப்படியா ஆம்பளை ரேப் பண்ண போறீங்களா? அடி பாவி, ஏற்கனவே நாடு குட்டு சவரா போய்க்குது, நீங்க இறக்க போறீங்களா?
நாடு நாசமா போகுது, நம்மளுக்கு தேவைன்னா
என்ன என்ன?
வா மாமா.
ஏய், என்னடி?
எல்லாம் ட்ரெண்டிங்ல கூட வர வாடா வா.
எப்படி?
நூக்காவா லைக்கா நூக்காவா லைக்கா.
அடி பாவி, வா காவால வாயா.
மழை பெய்யும், தண்ணி தேங்கி பெய்யுது, காவாலாம் ஏன் கூப்பிட்டுங்கிறார் காவால?
ஏண்டியா
ஐயோ காவாயில கூப்பிடலங்க, பாட்டே தான்.
ஆ.
எப்படியா?
வா நூக்காவா லைக்கா நூக்காவா லைக்கா.
ஏய், நான் காவாலி வரமாட்டேன், மோட்டு மல்லி வரமாட்டேன். இந்த இடத்தை விட்டு நான் போக முடியுமா முடியாதா?
மாமா நான் 20 ரூபாய்க்கு வரதில்லை மாமா.
சுத்தத்துக்கு வந்துட்டார.
அத்தா ஒரே ஒரு வாட்டி முத்தங்க.
என்ன முடியாது?
முடியாதா மாமா?
ஆமா. என்ன
இல்லைன்னா இப்ப காலத்துக்கு ஏத்த மாதிரி புள்ளிங்க ஸ்டைலுக்கு வா.
எப்படியா?
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு மாமா, நான் ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
ஏண்டியா
மாவனை இதே மாதிரி பண்ணியிருந்தேன்னா காலைல 5 மணிக்கு பால் கறக்குற மாதிரி கறந்துருவோம். ஜாக்கிரதை, காலை கட்டி போட்டுருங்க.
பால் கறப்பியா?
ஆமா
ஏண்டி எத்தனை எவ்வளவு பால் கறந்துக்கிறா?
வா, காலை கட்டுறதுக்கு 5 நிமிஷம் ஆகுது. காலையும் கட்டுவேன் விட்டா.
எல்லாத்தையும் கேட்டு எனக்கு தெரியுமே. ஏண்டி ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்றிய? இந்த காலத்துல உங்களை பார்த்து எம்பி பொண்ணுங்களை பார்த்துங்களோ இல்லையோ, 25 வயசுல இப்ப நான் 50 வயசு வரைக்கும் ரத்த கொதிப்பா வராது. இப்ப 25 வயசுல வர ஆரம்பிச்சு ரத்த கொதிப்பு உங்களை பார்த்து பாரு. ஏன்னா ஏய் எப்படி
மாமா இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங்ல வாங்க. தடி டுடி டடா டன்.
தடி துடு எட்டி தடா அட்டிக்குதாடா?
ஆமா அதான் இப்போ சிலேபிலாம் போயிருக்குது, பாத்துக்கிறியா இல்லையா?
என்ன சொல்ற? சிலேபியா?
ஆமா, அது கடைசியா எண்டு மியூசிக் தான் ஹைலைட்டு.
என்னடி சிலேபி? எப்படி?
தடி டுடி டடா டன்.
ஐயோ ஐயோ, நல்லா இருக்குது மியூசிக்.
வா மாமா, ஒரே ஒரு வாட்டி கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாலா கண்டபடி.
ஏய் கட்டி பூடிடா, கட்டி பூடிடா.
கட்டி பூடி கட்டி பூடி. எந்த இடத்திலே சுகமிகாது. ஆ ஆ ஆ அவ்வா அவ்வா. வா வா மாமா, ஒரே ஒரு வாட்டி வா.
ஏய் என்னடி சொல்ற? மறந்துட்டாரு லேட்டு. ஏய் எத்தனை முறை கேட்டாலும் உன்னை கட்டி எடுக்க முடியாது, முத்தத்தை தர முடியாது. இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
நீங்கள் எத்தனை முறை எடுத்திருந்தாலும் சரி, உங்களை கட்டி அழைத்து முத்தத்தினை கொடுக்காமல் இந்த இடத்துல ஐயோ பாவியா, டேய், ஐயோ சூத்துடா, டேய், அட ஐயோ, போடுறா, போடுறா.
என்ன ஒரு ஆணவம் உனக்கு? ஆடவக்காரி, முத்தம் வேண்டுமா முத்தம்? சரி, வந்த பெண் சென்று விட்டான். சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு செல்ல வேண்டும். வேட்டையாட வருகின்றேன்.
உட்காந்து வாங்கி.
<laughs>
அவன் அடிச்சுக்கிறான், அது கேட்கல. காலையில போய் கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போட போறான். என்னுடைய தாய் கொடுத்த வசீமையினை இவனுக்கு வைக்கின்றேன். பின்பு தெரியும் இந்த கட்டிலினுடைய ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக. தோவாருங்கா.
ஆஹா, அழகின் சிலையே, அற்புத விளக்கே, அணையாத தீபமே, என் ஆனந்த ராகமே, இப்படிப்பட்ட பேரழகை படைக்கின்ற யாரம்மா நீ?
சரியா போச்சு. அற்புதவா? அப்புக்கு உப்புக்கு சப்புக்கு.
அப்புக்கு உப்புக்கு சப்புக்கா? என்ன சொல்ற புரியவில்லையே.
முதல் முறையாக ஒரு ஆணை பார்க்கின்ற போது வார்த்தைகள் தடுமாறுகின்றது.
அப்படியா?
ஆமா.
ஆஹா, என்ன ஒரு அழகு! அழகென்றால் இப்படி எல்லாம் இருக்க வேண்டும்.
Thank you so much.
அழகான முகம், அருமையான கண்கள், நீளமான பற்கள்.
Thank you. அது சொல்லாத, தெரியும் எல்லாருக்கும்.
இருந்தாலும் என் நாட்டில் கூட இப்படிப்பட்ட பேரழகை நான் பார்த்ததே இல்லை.
பார்த்திருக்கவே முடியாதுப்பா. 5 மணி வரையும் அப்படியே பின்னாடி உட்காந்துன்னு மூஞ்சில இருக்கிற பவுடர்லாம் யூஸ் போற எல்லாம் பாருன்னு இருக்கும்.
ஆமாம், இருந்தாலும் உன்னை நான் பார்த்தேன், உன் மீது ஆசை கொண்டு விட்டேன்.
பார்த்து விட்டீர்கள், ஆசை விட்டு கொண்டு விட்ட காரணத்தால்.
இருந்தாலும் உன்னுடைய பெயர் என்ன? நீ எந்த நாட்டை சேர்ந்தவள்?
நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான்.
அப்படியா?
ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள். என்னுடைய பெயர் தான்
உன்னுடைய பெயர் தான் காக்காவா?
அக்கா இல்லப்பா, ஆய்.
என்ன சொல்ற ஒன்று புரியவில்லையே.
பொம்பளை பேர் தான் கக்கான்னு வைப்பாங்களா?
ஆமா, 2 முறை கா சொன்னா அடுத்த முறை காக்கா தானே.
முதல் முறையா ஒரு ஆம்பளை பார்க்க சொல்லும் இப்படி வார்த்தைகள் தடுமாதா? I'm basically decent girl, okay?
ஐயோ, எனக்கும் அப்படித்தான். உன்னை நான் பார்த்த முதல் எனக்கு என்ன பேச தெரியவில்லை.
தெரியாது, அப்படித்தான் இருக்கும்.
இருந்தாலும்
நம்ம கம்பெனி ஓனர் பண்ணாம இருக்கும். என்னத்துக்கு முன்னாடி உள்ள
என்னென்று
மழை லைட்டா தூர தூரிச்சு கீழே அடியில உட்காந்துங்க. மழை வந்துட்டு துட்டுக்கு மொத்தம் குத்துருவாங்களா? டேய் ஓச்சல் தான் ஓசி போடுவாங்க, ஜாக்கிரதை. அவன் மூஞ்சி வர அந்த குட்டி போட்ட நாய் உட்காந்து இருக்காது. மழை வருது துட்டு குத்துருவாங்களா? உதிப்பாங்கடி. ஜெய் விநாயகர் வயிறு அப்படியே செதிரி போன ஜாக்கிரதை. மழை வந்தா கூட உனக்கு தாட்டு போட்டு ஆட சொல்லுவாங்க. அவன் மூஞ்சி பாருமா அவனுக்கு. வந்த உடனே பாலெட்டில் சோறு போட்டாங்க. அங்கே வர வழியில இச்சுக்கு நம்மளுக்கு கால் வீங்கி போச்சுன்னு சொல்லிட்டு சொன்னான். நாங்கள் என்ன பண்ணோம், உள்ள தைலம் வச்சுருக்கிறோம். அந்த நிவாரண 90 ஏழு ஒரு தைலம் வந்துச்சு, அந்த ஷாம்பு பாக்கெட்டில். அது என்ன ஒன்று உள்ளே வச்சுருக்கிறோம். உள்ளே வச்சிருந்தா இந்த ஆள் நாங்கள் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்தோமே அந்த சோயா சாஸு, அதை எடுத்து காலுக்கு தேய்ச்சிருக்கிறாமா. எரியுது எரியுது எரியுதுன்னு எவ்வளோ நேரம் தேய்ச்சின்னு இருப்பான். தைலம் எரியுது அப்படியே, ஆனால் கால் வலி தீரல தீரல. சோயா சாஸ் எங்கேருந்து கேட்கும் தெரியாது.
அவன் மூஞ்சி பாரு அவனுக்கு.
ஏய், அது சோயா சாஸ், இது சோயா சாஸ் ஆயுர்வேத மருந்தான். இருந்தாலும் கச்சிலை, உன்னை நான் பார்த்தேன், உன் மீது ஆசை கொண்டு விட்டேன்.
ஆமா, ஆசை கொண்ட காரணத்தினால்
என்னை கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம்.
முடியவே முடியாதுங்க.
முடியாதா?
நீங்களே பணக்கார வர்க்கத்தை சார்ந்தவர்கள்.
அப்படியா?
பாவி, நான் பெண்ணாக பிறந்தவள், ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள். உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தாலும் எட்டாது, வந்த வழி பார்த்து செல்லுங்கள்.
கச்சிலை,
வைரஸ் கிட்ட போட
உன் மீது ஆசை கொண்டு விட்டது நான்.
ஆசை கொண்ட காரணத்தினால் மன்னவர்
ஒரு நாட்டு மன்னன் உன் மீது ஆசை கொண்டு விட்டேன். ஆகையால் இன்று ஒரே ஒரு நாள் இரவு உன்னிடம் நான் தங்கி செல்வது பணம் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நகை வேண்டுமா, அல்லது என் நாடுதான் வேண்டுமா?
ஆயிடுச்சுல, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? 3 வருஷம் 4 வருஷம் ஆயிடுச்சு. தீட்சை
எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் தயாரிக்கின்றேன். கட்டளை.
ஒரே ஒரு நாள் இரவு தங்குவதற்காக நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம். நான் கேட்கின்ற இரண்டு சத்தியத்தினை செய்தால் மட்டும் போதும், உங்களை கட்டி அணைக்கின்றேன், முத்தத்தினை கொடுக்கின்றேன்.
கண் அதிகமாயிடுச்சு.
இரண்டு சத்தியமா?
ஆமாங்க,
உனக்காக இரண்டு சத்தியம் என்ன? 2000 சத்தியம் கூட செய்வதற்கு நான் தயாராக இருக்கிற கட்டளை.
முதல் சத்தியம், எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு நீங்கள் பிரியவே கூடாது.
என்ன?
இது முதல் சத்தியம்.
பிறகு
இரண்டாவது சத்தியம், நான் எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் நீங்க தங்குதடை என்று தர வேண்டும்.
அவ்வளவுதானே?
ஆமாங்க.
கச்சிலை, நீ கேட்ட இரண்டு சத்தியத்தை இதோ தந்துவிட்டேன். கச்சிலை, தந்துவிட்டேன். கச்சிலை,
Let's start the music.
பேசுங்க பேசுங்க.
மனசே பறிச்சு போச்சு.
அந்த வயிறு எடுப்பா குட்டி.
சொட்டையா வழிக்கு போகுது. எர்ரா மாயவ ஜெஜிடா கேட்டாங்க.
அவருக்கு என்ன?
உனக்கு என்ன பின்னனா ஒரு பாவாடை கட்டி வீட்டுல வச்சுட்டு போறேன். மொத்தத்தையும் வாரத்துக்கு எங்களுக்கு தான் தெரியும். சமோசா எத்தனையோ கம்பெனி உங்களை கொரோனா எல்லாம் சேர்த்தாங்க, இவன் சாக மாட்டான். நம்ம 4-5 கொரோனா பார்த்துட்டு அப்படியே நிக்கிறான் போது. பாகிஸ்தான்ல போய் குண்டு வச்சுக்கிறேன்டா, உனக்கு ஆர்டர் பண்ணிக்கிறேன்டா.
அவரு கூட ரெண்டு கூட வச்சுக்கிறேன்.
ஏச்சி கர்மம் அப்படியே வச்சு அப்படியே செதுக்கணும். அப்படியே அப்படியே பேர் மாத்திடுவேன். ஜீவா இல்ல அபி நாடகம் பண்றான். வாரான் போஸ் பரியமா அவருக்கு முறங்க மாட்டான்னா போஸ் குத்துங்கிறா. டேய் கம்பளி பூச்சி வர பாத்துடா சொட்ட பட்டுன்னு போய் எடுத்துட்டான் போய். அங்க ஒண்ணும் இல்லை, அங்க அந்த சீதாப்புளி மரத்தாண்ட ரெண்டு பிஞ்சுக்குது, அதை பாத்துங்கிறான் உங்களுக்கு. டேய்.